ஒழுக்கத்தை உருவாக்கி வளர்ப்பதுதான் கல்வியினுடைய தலையாய குறிக்கோள். ஒழுக்கத்தை தராத கல்வியும் விளைச்சலை தராத வயலும் வீணானது. கல்வியின் பயன் அறிவு, அறிவின் பயன் பண்பாடு, பண்பாட்டின் பயன் ஒழுக்கம். தனி மனித முன்னேற்றமும் இந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சியும் ஒழுக்கத்தின் பால்பட்டது. இள வயதிலே புயல் போல வருகின்ற உணர்ச்சிகளை அடக்கி ஆள கற்றுக் கொடுங்கள் பிள்ளைகளுக்கு. இதை சொல்லித் தருவதற்கு நானோ உங்களுடைய கல்லூரி பள்ளி தலைவரோ தேவையில்லை. அதிகாலை நேரத்தில் எழுந்து நம்முடைய கெட்ட பழக்கம் என்ன, பிறருக்கு தெரிந்தால் நம் மானம் போய்விடுமே, மரியாதை போய்விடுமே என்ற எத்தனையோ கெட்ட பழக்கங்களோடு பலர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை நாமவே மாற்றிக்கொண்டால் உலகத்தில் ஒரு அயோக்கியன் குறைந்தான் என்பது சர்வ நிச்சயம். You be the change you want என்று மகாத்மா காந்தி அதைத்தானே சொன்னார். சிறப்புடை மரபின் பொருளும் இன்பமும் அறத்து வழிப்படும் புறநானூற்றுல. அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள்னா, நியாயமான வழியில வர்ற பொருள் தாண்டா, உழைச்சு வர்ற பொருள் தாண்டா மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கும் போது இது போன்ற பள்ளியினுடைய தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அவருடைய பெண் படிக்கின்ற பள்ளி. என்ன எழுதினார் தெரியுமா? உழைப்பின் மூலமாக வருகின்ற ஒரு டாலர் உழைப்பு இல்லாமல் வருகின்ற நூறு டாலரை விட உயர்ந்தது என்பதை என்னுடைய பிள்ளைக்கும் என்னுடைய பிள்ளைகளோடு படிக்கின்ற பிள்ளைகளுக்கும் சொல்லித்தாருங்கள் என்று எழுதினார். உழைப்பின் வாரா உருபெறும் செல்வம், ஒழுக்கமில்லா உயர்பெயர் அறிவும், மனச்சான்றில்லா மனமகிழ் போகமும், மனித நேயமற்ற அறிவியல் வளர்ச்சியும், தியாகம் சிறிதிலா இறை வழிபாடும், நெறியில் நீங்கிய வாணிபம், கொள்கை இல்லா அரசியல், இவை அனைத்தும் வீணே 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 என்பதை தயவு செய்து பிள்ளைகளுக்கு சிறு பிராயத்திலேயே சொல்லித்தாருங்கள் பெற்றோர்கள். இந்த பிள்ளைகளினுடைய அறிவு மகத்தானது, உங்களுக்கே தெரியாது. சென்ற மாதம் அமெரிக்காவிலே அட்லாண்டாவிலே உரையாற்றுவதற்காக நான் சென்றிருந்த போது அங்கு நடந்த நிகழ்வை அப்படியே சொல்லுகின்றேன். மிகப்பெரிய ஐயாயிரம் பேர் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கூட்டம். நண்பர் கார்த்திக் அவர்களும் வந்திருந்தார். நான் சொல்றது சினி ஆக்டர். நான் முதல்ல பேசினேன். ஒரு ஆங்கிலேயர் இருந்துச்சு கேட்டாரு. இப்ப அவர் சொன்னார் இல்லையா, why Indian womens are so much worried about their kids education என்று கேள்வி கேட்டார். இந்திய பெற்றோர்கள் பிள்ளைகளினுடைய படிப்புக்காக எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்வதற்காக தயாராக இருக்கின்றார்களே, அப்படி என்ன எந்த நாட்டிலுமே அப்படி இல்லையே. நான் எந்திரிச்சு சொன்னேன், my dear English man, the answer is very simple. All Indian women wants their children to be better than her husband. பரவாயில்லையா, அப்படி புரிஞ்சுக்கிறீங்க.
தம்மில் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிதுன்னு வள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டாரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. தன்னை விட தன்னுடைய புள்ள திறமைசாலியா புத்திசாலியா இருக்கணுங்கிறது மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, உலகத்துல உள்ள எல்லாருக்கும்டா. ஆனா ஒண்ணு, பிள்ளைகளை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய அறிவோ அழகோ திறமையோ படிப்போ அதுவெல்லாம் இரண்டாம் பட்சம். வயலிலும் வரப்பிலும் அலுவலகத்திலும் வீட்டிலும் வெயிலிலும் மழையிலும் முதுகெலும்பொடிய பாடுபட்டு உங்களை இந்த பள்ளியிலே சேர்த்து விட்டு முழு வயிறு காணாமல் உங்களை வளர்த்தெடுக்கின்ற தாயையும் தந்தையையும் பெற்றிருக்கின்ற காரணத்தினால் இந்த பள்ளியிலே நீங்கள் படித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களை விட திறமையான கோடிக்கணக்கான பேர் இந்த இந்தியாவிலே நல்லதொரு பள்ளியிலே காலெடுத்து வைப்பதற்கு வாய்ப்பில்லாமல் இருப்பதை காவல்துறை அதிகாரியாக நான் அறிவேன். அந்த வாய்ப்பினை தயவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த இடத்துல நான் போய் பேச போகும்போது அங்க நான் கேள்விப்பட்டதை சொல்றேன்னு உங்ககிட்ட சொன்னேன்னு, ஒபாமா அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்து ஓய்வு பெறுவதற்கு முன்னால் அமெரிக்கால இருக்கிற இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாரும் ஒபாமாட்ட போய் உலக கோடீஸ்வரராக இருக்கின்ற பில்கேட்ஸை நாடு கடத்தி விடுங்கள், அவர் அமெரிக்கால இருக்கக்கூடாது. அதிர்ந்து போன ஒபாமா ஏன் ஏன்னு கேட்கிறாரு. நூறு பேரை வேலைக்கு எடுத்தா அறுபது பேர் இந்தியாக்காரனா எடுக்கிறான், நாற்பது பேர் தமிழ்நாட்டுக்காரனா இருக்கான். ஒரு கூகுளோட சிஇஓ சுந்தர் பிச்சை நூத்தி முப்பது கோடி ஒரு வருஷத்துக்கு சம்பளம். ஒரு சத்யா நாதெல்லா தான் மைக்ரோசாப்டோட சிஇஓ. சொல்லிக்கொண்டே போகலாம். அமெரிக்கால ஆளே இல்லையா? இப்படியே போனா அமெரிக்கா ஐடி துறையே இந்தியர்கள்ட்ட போயிடுங்கிறான். சரி நான் கேட்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் போக சொல்லிட்டு ஒபாமா பில்கேட்ஸை கூப்பிட்டார். பில்கேட்ஸ் போய் உட்கார்ந்தோன்னே இதை அப்படியே சொன்னார், உன்னை எல்லாரும் நாடு கடத்த சொல்றாங்க. ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்துட்டு பில்கேட்ஸ் சொன்னாரு, ஒபாமா அவர்களே, என்னை நாடு கடத்துவதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஒரே ஒரு ரிக்வஸ்ட், என்னை நாடு கடத்துறதா இருந்தா நீ தயவு செய்து இந்தியாவிற்கு கடத்தி விடணும். அதிர்ந்து போன ஒபாமா ஏன் அப்படி சொல்ற, அதுக்கு காரணம் இருக்கு அப்படின்ட்டு ஏஞ்சி போயிட்டாரு. அமெரிக்க மாணவர்கள் மட்டுமே படிக்கின்ற பல்கலைக்கழகத்துக்கு உடனடியாக சென்ற ஒபாமா, உங்கள்கிட்ட எல்லாம் நூறு வருஷமா ஒரு கம்ப்யூட்டர் இருக்கு, இந்தியால நூறு பேர் கூட ஒரு கம்ப்யூட்டர் இல்ல, ஐடி துறையில கூட இந்திய மாணவர்களை உங்களால் ஜெயிக்க முடியாதான்னு கேட்டார். ஒருத்தன் கூட பதில் சொல்லல. உங்களுடைய தாளாளரை போல இங்கே பள்ளி நடத்தி அமெரிக்காவிற்கு சென்று அமெரிக்க குடியுரிமை கிரீன் கார்டு வாங்கி அங்கே ஆசிரியராக பணிபுரிகின்ற ஒரு ஆசிரியை மேடைக்கு சென்று, ஒபாமா அவர்களே அனுமதி கொடுத்தால் அதற்குரிய காரணத்தை நான் சொல்லுகின்றேன். அனுமதி உடனே வழங்கப்பட்டது. என்ன சொன்னாங்க தெரியுமா? அமெரிக்காவிலே பெற்றோர்களும் ஆசிரியர்களும் பிள்ளைகளுக்கு கல்வியை மட்டும் சொல்லித் தருகிறீர்கள், எங்கள் இந்தியாவிலே பெற்றோர்களும் ஆசிரியர்களும் பிள்ளைகளுக்கு கல்வியோடு சேர்த்து ஒழுக்கத்தையும் உழைப்பையும் சொல்லித் தருகிறார்கள்.
அப்படி அறிவுக்கு சொந்தக்காரர்கள் உங்கள் பிள்ளைகள். ஒழுக்கத்தை சொல்லித்தந்து நீங்கள் வளர்த்தால் பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் என்று நினைவகற்றாதீர்னா. இப்ப நான் சொன்னோன்னா உங்க பிள்ளைங்களை பத்தி எப்படி கைத்தட்டினீங்க? உண்மையிலே நம்ம அப்படி இருக்கோமா? அப்ப சிந்திங்க. உங்களுக்கு தெரியுமா? நல்ல வேளை சிட்டியை விட்டு ஓரமா இருக்கிறீங்க. நூறு பள்ளிக்கூடங்களில் இங்கு அமர்ந்திருக்கின்ற பெற்றோர்கள், பிள்ளைகள், நிர்வாகத்தினுடைய நலன் கருதி காவல்துறை அதிகாரியாக நடந்தவற்றை அப்படியே பதிவு செய்கின்றேன். நூறு பள்ளிக்கூடங்களிலே ஆயிரம் மாணவர்களிடம் டெல்லி, பாம்பே, கல்கட்டா, சென்னை ஒரு கணக்கெடுப்பு நடத்தினார்கள். கணக்கெடுப்பினுடைய முடிவு பெற்றோர்களை மட்டுமல்ல, அனைவரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அறுபத்தி ஏழு சதவிகித பள்ளி மாணவர்களும் முப்பத்தி ஓரு சதவிகித பள்ளி மாணவிகளும் ஆபாச படங்களை செல்போனிலே தங்களுக்குள் பார்க்கின்றார்கள், பரிமாறிக்கொள்ளுகின்றார்கள். எத்தனை பேருக்கு தெரியும்? ஃபேன் பிக்ஷன் என்ற காமரசம் ததும்பும் இணையதளங்களை பார்த்த இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டு மட்டும் ஒரு கோடி. அதிவேக இன்டர்நெட் இணைப்புகள் மூலம் ஒரு சொடுக்கிலே திரையிலே வந்து விழுகின்ற ஆபாச படங்கள் என்ற வெள்ளம் அமைதியான உங்கள் இந்திய குழந்தைகளினுடைய பண்பு நலன்களை அடித்துச் செல்கிறது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். கவர்ச்சியை கடைபிடித்து காசு பண்ணுகிறார்கள். குடும்ப உறவுகளை கூட கொச்சைப்படுத்துகிறார்கள். பசி, உறக்கம், தாகம் போல காமம் என்பதும் ஒரு உணர்வு. அது எந்த நேரத்திலே எந்த இடத்திலே எப்படி உபயோகப்படுத்தப்பட வேண்டும் என்பதை வரையறுத்து வைத்திருக்கிறார்கள். நம்முடைய பெருமை என்ன தெரியுமா? இங்கிருந்து இரண்டு பெண்கள் உலக மாநாட்டிற்கு சென்று வந்திருந்தார்கள். பெண்கள் மாநாடு. மேலை நாட்டினுடைய நடை உடை பாவனைகளை பார்த்து நம் பெண்கள் அதிர்ந்து போய் நிற்க, மேலை நாட்டு தலைவி நேராக நம் தமிழக பெண்களிடம் வந்து உங்களிடம் நாங்கள் தோற்று போய்விட்டோம் என்று சொல்ல அதிர்ச்சியில எல்லாரும் பார்க்கும் போது, என்ன காரணம், எங்களிடம் எப்படி நீங்கள் மேலை நாட்டினர் தோற்க முடியும் என்று கேட்டதற்கு அந்த பெண் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உலகம் போற்றும் பண்பாட்டை நாங்கள் உடைத்து விட்டோம், நீங்கள் இதுவரை உடைக்கவில்லை, அதனால் உங்களிடம் தோற்று போய்விட்டோம் என்று கூறினார். ஒரு மிகப்பெரிய உரைவீச்சு கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியிலே விவேகானந்தர் பேசிவிட்டு அமர்கின்றார். உங்களை பற்றி நீங்கள் முதலிலே தெரிந்து கொள்ளுங்கள். பெண்ணினுடைய பெருமையை பற்றி பேசி அமர்ந்த விவேகானந்தர் உட்கார்ந்த உடனே எல்லாரும் கை தட்டுறான். அரங்கமதிர ஆங்கிலேய ஆசிரியர், பேராசிரியர், கல்லூரி பேராசிரியர் எட்வின் மெர்வின் என்ற ஒருவர் எழுந்து இந்தியாவையும் விவேகானந்தரையும் மட்டம் தட்ட வேண்டும் என்பதற்காக பெண்களை கொடுமைப்படுத்துகின்ற தேசத்திலிருந்து வந்து நீங்கள் எங்களுக்கு பெண்ணின் பெருமையை சொல்லுகின்றீர்களா என்று கேட்க கூட்டமே அதிர்ந்து போனது. அடுத்த நொடி விவேகானந்தரிடமிருந்து பதில் வந்தது. என்ன சொன்னார் தெரியுமா? பேராசிரியர் எட்வின் மெர்வின் அவர்களே, நான் சொல்லுகின்ற பதிலை கேட்டுவிட்டு பெண்களை அசிங்கப்படுத்துவது மேலை நாட்டினரா அல்லது இந்தியரா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு, எங்களுடைய இந்தியாவிலே நாங்கள் எங்களுடைய மனைவியை தவிர மற்ற பெண்களை தாயாக பார்க்கின்றோம். உங்கள் மேலை நாட்டிலே நீங்கள் உங்கள் தாயை தவிர மற்ற பெண்களை மனைவியாக பார்க்கின்றீர்கள். யாரடா பெண்களை அசிங்கப்படுத்துவது என்று கூறினார். அப்படிப்பட்ட ஒழுக்கத்திற்கு சொந்தக்காரர்கள் நாம். ஒரு கையகல செல்போன் வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலே உள்ள இடைவெளியை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிவிட்டது என்று ஸ்மார்ட் போனை பிள்ளைங்களுக்கு வாங்கி தர்ற பெற்றோர்களை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள்.